தொடுபுழையில் இளம்பெண்ணையும் சிறிய குழந்தைகளையும் துன்புறுத்தி சொத்துக்களை ஏமாற்றி பறிக்க கணவரின் சகோதரர் முயற்சிப்பதாக லிஜி ரிக்சன் என்ற பெண் புகார் தெரிவித்துள்ளார். கணவரை ஏமாற்றி சொத்துக்களை எழுதி வாங்கி வீட்டிலிருந்து தன்னையும் குழந்தைகளையும் இறக்கிவிட்டு இடத்தை அபகரிக்க முயற்சிப்பதாகவும் முண்டன்குடி நாதங்கானம் பகுதியைச் சேர்ந்த லிஜி ரிக்சன் என்பவர் புகார் தெரிவித்துள்ளார். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் லிஜி ரிக்சன் திருமணம் முடிந்து நாரகக்கானத்தில் உள்ள குடும்ப வீட்டில் கணவருடன் தங்கத் தொடங்கியது. ஆறும் நான்கும் வயதுள்ள இரண்டு குழந்தைகள் இவர்களுக்கு உள்ளனர். இரண்டு குழந்தைகள் இவர்களுக்கு உள்ளனர். திருமணம் முடிந்து லிஜியை அழைத்து வந்த வீடும் இடமும் மதுபானம் அருந்திருந்த கணவரிடமிருந்து ஏமாற்றி கைவசப்படுத்திய வழக்கறிஞரான மூத்த சகோதரன் ரோபின் மேனுவல் தான் இப்போது தன்னையும் தன்னுடைய குழந்தைகளையும் வீட்டிலிருந்து இறக்கிவிட முயற்சித்து இடமும் வீடும் ஆக்கிரமிப்பு செய்ய முயற்சிப்பதாக லிஜி தெரிவித்துள்ளார். தொடர்ந்து லிஜிக்கும் அருகில் வசிப்பவர்களுக்கும் எதிராக வழக்கு பதிவு செய்த போதும் லிஜிக்கு வீட்டில் தங்க பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. தொடர்ந்து டிவிஷன் பெஞ்சில் அப்பீல் சென்ற போதும் உயர்நீதிமன்றம் அதுவும் தள்ளுபடி செய்தது. இதைத் தொடர்ந்து வெளியிலிருந்துள்ள ஆட்களை அழைத்து வந்து வீட்டில் அத்துமீறி நுழைந்து லிஜியையும் குழந்தைகளையும் இறக்கிவிட முயற்சித்த போதும் பொதுமக்களின் முயற்சியால் அதுவும் தடை செய்யப்பட்டது. இதற்கிடையே கடன் பிரச்சனையால் வெளிநாட்டிற்கு சென்ற கணவனிடம் பொய்யான கதைகளை கூறி லிஜியிடமிருந்து பிரித்துள்ளனர். தொடர்ந்து கணவருக்கு எதிராக கட்டப்பனையில் வழக்கு கொடுக்கப்பட்டது. தொடர்ந்து கணவனை அழைத்து பொய்யான தகவல்களை கூறி குடும்பத்தை பிரித்ததாகவும் லிஜி தெரிவித்துள்ளார். தன்னுடைய அப்பா மரணமடைந்ததை தொடர்ந்து தனக்குள்ள அம்மாவிடமிருந்தும் சகோதரர்களிடமிருந்தும் கணவரும் அவருடைய சகோதரனான வழக்கறிஞரும் சேர்ந்து இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பல காரணங்களுக்காக கைப்பற்றியதாகவும் இதை வைத்து சொந்த வீடை புதுப்பித்து கட்டுவதாகவும் இந்த வீட்டிலிருந்து தான் தன்னையும் இப்போது இறக்கிவிட முயற்சிப்பதாகவும் லிஜி தெரிவித்துள்ளார்.
ഹോസ്പിറ്റലിൽ കൊണ്ടുപോയി പരാതി കൊടുത്തിരുന്നു. അതേപോലെ തന്നെ കാളിയാർ പോലീസ് സ്റ്റേഷനിലും കൊണ്ടുപോയി പരാതി കൊടുത്തിരുന്നു. പിന്നെ അവർക്കൊക്കെ നമ്മളെ സഹായി
അതെന്നാ പരാതി പരാതി കൊടുത്തതെന്നാ?
പരാതി കൊടുത്തിരുന്നത് ഇപ്പോൾ ഒരു മൂന്നാല് ഈ പ്രശ്നം തുടങ്ങിക്കഴിഞ്ഞ് കഴിഞ്ഞപ്പോഴേക്ക് തന്നെ കൊണ്ടുപോയി കൊടുത്തിട്ടുണ്ടായിരുന്നു.
ഈ പ്രശ്നങ്ങൾ തുടങ്ങുന്നത് ഏത് സമയത്താണ്?
ഡിസംബർ ഇരുപത്തി നാലാം തീയതി കഴിഞ്ഞ് കഴിഞ്ഞപ്പോൾ.
தனக்கும் குழந்தைகளுக்கும் முழு பாதுகாப்பு கொடுக்க மனித உரிமை ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் லிஜி கேட்டுக்கொண்டுள்ளார். மட்டுமல்லாது மாவட்ட ஆட்சியருக்கும் மாவட்ட காவல்துறை உயரதிகாரிக்கும் புகார் கொடுத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். தொடுபுழையில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் லிஜியுடன் அவருடைய அம்மா லாலி ஜோன், சகோதரன் சிஜோ ஜோன் போன்றவர்களும் பங்கெடுத்தனர். News bureau, Thodupuzha.